அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி வஹ்தா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய பஅதஹு பஅத். கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய சொந்தங்களே, உறவுகளே, அல்ஹம்துலில்லாஹ், நாம் குர்ஆன் கிளாஸ் என்ற அந்த ஒரு வகுப்பை பெரிய குர்ஆன் ஓரளவு ஓத தெரிந்தவர்களுக்கு வார்த்தை வார்த்தையாக ஒவ்வொரு ஆயத்துகளாக அவர்கள் ஓதுவதற்காக வேண்டி நாம் பதிவு செய்து வருகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், அதிகமான நபர்கள் அதிலே பலனடைகிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். அதே போன்று குர்ஆன் ஓதத் தெரிந்தவர்களுக்கு அந்த வகுப்பு பயனுள்ளதாக இருக்கும். அதே நேரத்தில் குர்ஆன் இன்னும் ஓதத் தெரியாதவர்களுக்கு என்ன செய்வது என்று பார்க்கும் பொழுது இன்ஷா அல்லாஹ் அவர்களுக்காக வேண்டி நாம் குர்ஆனுடைய பேசிக்காக ஆரம்பத்திலிருந்து அலிஃப் பா அவளிருந்தே நாம் ஒரு பாடத்தை நாம் போடலாம் என்ற ஒரு சிந்தனையில் குர்ஆன் ஓத தெரியாதவர்களும் வயது முதிர்ந்தவர் இருப்பார்கள், மதரசாவில் சென்று ஓத முடியாத சூழ்நிலையில் இருக்கக்கூடிய மக்கள் இருப்பார்கள். அவர்களுக்காக வேண்டி இந்த வகுப்பை நாம் ஆரம்பிக்கலாம் என்ற அந்த அடிப்படையில் இன்ஷா அல்லாஹ் நாம் ஆரம்பிக்கிறோம். முதல் வகுப்பாக அலிஃப் பா தா என்ற அந்த எழுத்தினுடைய அந்த விஷயத்தை நாம் ஓதி நாம் இங்கு பதிவு செய்வோம் இன்ஷா அல்லாஹ். இந்த வகுப்பை நீங்கள் தொடர்படியாக நீங்கள் பார்த்து வரும் பொழுது, அதை பயிற்சி செய்து வரும் பொழுது இன்ஷா அல்லாஹ் நீங்கள் முழுமையாக குர்ஆனை ஓதுவதற்கு நீங்கள் அதிலே தேர்ச்சி பெறலாம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்விடத்தில் அதிகம் அதிகமாக பிரார்த்தனை செய்யுங்கள். இந்த வகுப்பை முழுமையான முறையில் நடத்தி போடுவதற்கும் நமக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வாய்ப்பளிக்க வேண்டும் என்று அதிகமாக பிரார்த்தனை செய்யுங்கள். உங்களுக்காக வேண்டியும் அதிகமாக நாம் பிரார்த்தனை செய்வோம். இந்த வகுப்பை முழுமையாக பயன்படுத்தி இன்ஷா அல்லாஹ் நல்ல முறையில் குர்ஆனை ஓதுவதற்கு, ஓத தெரியாதவர்கள் ஆரம்பத்திலிருந்தே அதை பழகி ஓதுவதற்கான முயற்சியை நாம் ஈடுபடுவோம். அல்லாஹ் அதற்கு நல்ல ஒரு வழி அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுப்பான்னு பிரார்த்தனை செய்வோம் இன்ஷா அல்லாஹ். இந்த வீடியோவுடைய தொடர்ச்சியில் நான் அந்த முதல் வகுப்பை நான் பதிவு செய்கிறேன்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألف با تا ثا جيم حا خا دال ذال را زا سين شين صاد ضاد طا ظا عين غين فا قاف كاف لام ميم نون واو ها லாம் அலிஃப், ஹம்சா, யா. இந்த எழுத்துக்களை நீங்கள் நல்ல முறையில் பயிற்சி செய்து மாற்றி மாற்றி எப்படி கேட்டாலும் ஓதுவதற்கு நாம் தயாராக வேண்டும். மாற்றி மாற்றி தலைகீழாக கேட்டாலும் ஓதுவதற்கு தயாராக வேண்டும். அதே மாதிரி நாம் இடையில் எங்கிருந்து கேட்டாலும் நாம் ஓதுவதற்கு தயாராகும் பொழுது இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த பாடங்கள் உங்களுக்கு இலகுவாக இருக்கும். உதாரணத்திற்கு
சீன், ஐன், சாத், வாத், தா, லாம்.
இதே மாதிரி எங்கு எதை வைத்தாலும் நாம் ஓதுவதற்கு நாம் பயிற்சி எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் அடுத்தடுத்த பாடங்கள் இன்ஷா அல்லாஹ் மிக இலகுவாக இருக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.